ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவுட்டான விரக்தியில் அவுட்டான அந்த ஒரு சோகத்தில் நல்லா ஆடிட்டு இருந்த மனுஷன் டக்குன்னு ரன் அவுட் வந்து ஆயிருப்பார். சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால் வந்து பெவிலியனுக்கு வந்து போக முடியாமல் போகிற அந்த ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறுத்து போய் வந்து உட்காந்துருப்பார். இன்னொரு புறம் எஸ்ஆர்ஹெச் ஓனரான kavya maran பார்த்தீங்கன்னா ஓடி போயிட்டு அவரை வந்து சமாதானமும் வந்து படுத்தியிருப்பாங்க. இந்த கேமில் வந்து ஆண்ட்ரே ரசல் வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஆல்ரவுண்டர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரசல் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேட்டிங்கில் அவர் வந்து எவ்வளோ டேஞ்சர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் வந்து பேட் கம்மின்ஸ் வந்து ஒரு காட்டு காட்டிட்டு இருந்தார். அவர் வந்து ஸ்டார்க் ஓவர்லலாம் அடித்தார், எல்லா ஓவர்லையும் வந்து அடித்தார். தனியாலாம் அதாவது வந்து ஒரு நூற்றி இருபத்தி அஞ்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒன்பது விக்கெட் விழுந்துருச்சு. ஆனால் எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்கோர் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து கடைசி அந்த ஒரு முப்பது ரன் பார்த்தீங்கன்னா கம்மின்ஸ் வந்து அடித்தது தான். அப்போ வந்து லாஸ்ட் ஓவரில் கம்மின்ஸை அவுட்டும் ரசல் ஓவரில் தான் அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து பவுலிங்கில் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. ஃபீல்டிங் அப்படின்னு பார்க்குறப்ப ரசல் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ச் வந்து பிடிச்சிருப்பார் அபிஷேக் சர்மாவுக்கு, செம்மையான ஒரு கேட்ச். அந்த ஒரு கேட்ச் பிடிச்சது மட்டும் இல்லாமல் ரன் அவுட்டும் ஆக்கியிருப்பார். யார் அப்படின்னா rahul Tripathi யை. ராகுல் Tripathi க்கும் அப்துல் சமத்துக்கும் இடையே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும். ரசல் கிட்ட பால் போயிருக்கும், பிடிக்க முடியாதுன்னு நினச்சி ஓட ஓடி இருப்பாங்க. பட் பிடிச்சிருவாரு, பிடிச்சி த்ரோ பண்ணியிருப்பாரு. குர்பாஸ் வந்து ரன் அவுட் பண்ணிடுவார். அப்போ வந்து Tripathi இந்த கேமில் முப்பத்தஞ்சு பந்தில் ஐம்பத்தஞ்சு ரன்னு. இந்த கேமில் வந்து அபிஷேக் சர்மா, டிரேவிஸ் ஹெட்டு, நிதிஷ் ரெட்டி இந்த மாதிரி அடுத்தடுத்து விக்கெட்ஸ் விழும்போது ஆரம்பத்துலேருந்து வந்து Tripathi தான் செமையாக ஆடிட்டு இருந்தார். அப்போ வந்து சதத்தை நோக்கி வந்து போயிட்டு இருந்தார், டீமே அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருந்தார். ஆனால் சடனாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன உடனே அவரால் பெவிலியனுக்கு வந்து போக முடியாமல் போகிற ஸ்டெப்ஸ்லேயே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருப்பார். அவரால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல அழுகையை. அந்த நேரம் தான் வந்து kavya maran போயிட்டு வந்து அவர் வந்து சமாதானமாக வந்து படுத்திருப்பாங்க. நன்றி.